வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் தொடர். சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திக் திக் நிமிடங்கள் மாதிரி ஒரு பக்கம் அப்படியே அதிர்ச்சி தர விஷயங்கள் நிறையவே நடக்குதுங்க. நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவருக்கு இப்போதைக்கு தான் அப்பா யாரு தான் அம்மா யாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும், அவங்கள கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆசை அவருக்குள்ள இருக்கு. இருந்தாலும் இந்த வீட்டில் நமக்குன்னு இருக்காங்க, அவங்க நமக்காக உயிரே கொடுக்குறாங்க, அவங்களுக்காக நாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது. வந்து மறுபக்கம் நம்ம ரேவதி எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியல. இலக்கியாவும் ஜானகியும் சாப்பிடாம அழுதுகிட்டே இருக்காங்க, கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்காங்க. ஒருவேளை ரேவதிக்கு எதனா ஆகிட்டு இருக்குமோ, ரேவதி போகக்கூடாத இடத்துக்கு போயிட்டு இருப்பாங்களோ, இனிமே என்ன தேடாத வேற போனை கட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயத்தால ஒரு பக்கம் உச்சி நிலைக்கு போயின்னு இருக்காங்க. ஆனா இந்த சமயத்துல நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல, அவருக்கு சரியான சதி திட்டம் தீட்டி ரேவதியை கடத்திடுறாங்க. ரேவதி அவங்க வீட்டுல வேலை செஞ்சு இருக்கிற பொம்பளைன்னு மட்டும் தான் தெரியும், மற்றபடி கௌதமுக்கும் ரேவதிக்கும் எந்த ஒரு உறவு இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. இது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் நம்ம ரேவதி இருக்கிற வரையும் ஏதாவது ஒரு பையன் அவனுக்கு இருந்தால் அவன் நம்மளுக்கு பிரச்சனை உடைச்சல் கொடுத்துட்டே இருப்பான். அதனால ரேவதி கதையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே முடிவுக்கு வந்து வண்டி எடுத்து போறாரு. அந்த சமயத்துல தான் கரெக்டா மாசம் மரணமா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்களும் கௌதம போயின்னு இருக்கிற போது கரெக்டா அட்டை வந்தாரு. அடி அடின்னு குத்த அந்த பக்கம் பார்த்தா ரேவதி அம்மா உள்ள இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா சொல்ல உடனே குடுக்குன்னு போய் ரேவதி அம்மா தூக்க, டே ஏன் பொண்டாட்டி எங்கெல்லாம் தூக்குறான்னு சொல்லிட்டு கேட்க, என்னது ரேவதி உன் பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடிச்சுட்டு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காங்க திரு திரு திருன்னு. இந்த பிரச்சனை மேலும் மேலும் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் எவ்வளவோ போராடி பார்த்தாங்க வாழ்க்கையில, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கி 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 வாழ்க்கையில ரொம்பவே சேட் ஆயிட்டாங்க. இதுக்கு மேல அந்த பிரச்சனை ஓயக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு போட்டாங்க. சரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மேடு பள்ளமா இருந்தாலும் இதுல ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு. இந்த ஏற்றத்தாழ்வை எப்படி சமாளிக்க போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கதைக்கு வரப்போறோம். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போகட்டும்னு சொல்லிட்டு ஆர்டரா விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம தாட்சாயின்னு இருக்காங்களா, அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வந்தா செம்ம கோபப்படுறாங்க. ஐயோ இதுக்காக தான் இவ்வளவு கடத்தனியா, உன் பொண்டாட்டின்றத எங்கிட்டயே வேலையை காட்டிட்டு இல்லை, இனிமே உனக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இந்த சொத்து எல்லாம் என்னோடது, ஒழுங்கு மரியாதை அந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா சொல்லிடுறாரு. இதனால மனசு உடைஞ்சு போன அவரு என்னடா பண்றது ஏதுடா பண்றது, ஒருவேளை நாமளே கம்முன்னு உண்மையை ஒத்துன்னு வந்துக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு மேல நம்ம எதுவும் பேசக்கூடாது குமாரு, எதுவும் பேசக்கூடாது, இதோட எல்லா வேலையும் விட்டுட்டு அடுத்த வேலை என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போனோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு போறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை எடுத்துடுறாங்க. அதே சமயத்துல பைரவி இருக்காங்களா, அவங்க வந்து கௌதமுக்கு போன் பண்றாங்க. நீ எதுக்கு எஸ்எஸ்கே கிட்ட போய் பிரச்சனை பண்ணிருக்க, எஸ்எஸ்கே நீ எதுக்கு குடைச்சல் கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இது எப்படிமா உங்களுக்கு தெரியும், யார் உங்களுக்கு சொன்னதுன்னு சொல்லிட்டு கேட்க எஸ்எஸ்கே தான் சொன்னாரு. எஸ்எஸ்கே இனிமே என் வழியில குறுக்க வந்தா அவனை கொன்றுவேன் அப்படி இப்படின்னு மிரட்டின்னு இருக்கா, நீ எதுக்காக அவங்ககிட்ட போய் வச்சுக்கிற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே எல்லாமே ஒரு நல்ல விஷயம் தான், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு ஒரு பக்கம் சொல்ல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.